காதலராகவே இருந்தா கூட இன்னைக்கு நீங்க அவர்கிட்ட இந்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்க வேண்டாங்க. அதன் மூலமா பயணங்கள் மேற்கொள்றது மூலமா உங்களது குடும்ப உறுப்பினர்களோடு நீங்க சந்தோஷத்தை இன்றைய தினம் கண்டிப்பா அதிகரித்துக் கொள்ள முடியுங்க. நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். உங்க நலனை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா சொல்லுங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருளும் செல்வமும் அனைவருக்கும் கிடைக்க ஆண்டவனை இத்தினம் நான் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோவில் நமது தனித்துவமான ராசி பலன்களை நாம் பார்க்கலாம். எவை எவையெல்லாம் இன்றைய தினம் செய்யலாம், எவை எவையெல்லாம் இன்றைய தினம் செய்யக்கூடாது, அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோவில் நாம் காணலாம். நமது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்த மறந்துடாதீங்க. நமது வீடியோக்கள் நம்ம ரெடி பண்றதுக்கு மணிக்கணக்கில் உட்காந்து ரெடி பண்றோம். ஒரு சப்போர்ட், ஒரு என்கரேஜ் வேணும் அப்படிங்கிறது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஸோ நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த தினத்துக்கான ராசி பலன்களை காணலாம் வாங்க. இன்றைய தினம் நான்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க, திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல பிலவ வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள்ங்க. இன்னைக்கு ஒரு கிருத்திகை விரதம் இருக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா அமைப்பெறுதுங்க. நம்ம துலாம் ராசிக்கான இன்றைய தின கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சந்திர பகவானுடன் புதன் மற்றும் ராகு ஆகிய கிரகங்கள் சேர்ந்து ஏழாம் இடத்தில் ஒன்றாக இணைந்துள்ளன. பத்து குடைய சந்திரன் இணைந்திருப்பது ஒரு மிகப்பெரிய யோகமான அமைப்பாகும். மேலும் ராசிக்கு நாலாம் இடத்தில் ஏழு குடையவன் உச்சம் பெற்றுள்ள ஒரு சிறந்த கிரக அமைப்பு உள்ளது. மேலும் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இன்றைய தினம் ராசி அதிபதியுடன் குருவின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதும் நமது நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் ஒரு மிகச்சிறந்த நல்ல பலன்களை வரக்கூடியதாக அமையுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக சேர்க்கைகள் காரணமாக உங்களுக்கு மிக அதிகமான நல்ல நன்மைகள் நடைபெறும். நல்ல உதவிகள், தூய மனிதர்களின் உதவிகள், மிகப்பெரிய செல்வந்தர்கள், பெரிய விஐபிகளின் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு அமையுங்க. இன்னைக்கு உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மன மகிழ்ச்சியான ஒரு தினமா கண்டிப்பா அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் புதிதாக வண்டி வாகனமாக நீங்கள் பிளான் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க புதுசா டூ வீலரோ காரோ ஏதோ ஒரு வண்டி வாகனங்கள் உங்களது பழைய வாகனத்தை கொடுத்து விட்டு நீங்கள் புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் இன்றைய தினம் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கு வாங்குவதன் காரணமாக உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களது குடும்பம் முழுவதும் சந்தோஷத்தில் திளைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. ஸோ உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்கள் இன்றைய தினம் அமையப்பெறுதுங்க. உங்களது குழந்தைகள் மூலமாகவும் சின்ன சின்ன வருமானங்கள் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இப்போ இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் வீட்டு பெரியவர்களாக இருந்தால் உங்களது குழந்தைகள் மூலமாக சில பண வருமானத்தை நீங்கள் பெற முடியும். அதனால இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மன மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்குங்க. சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது ஒன்றில் நீங்கள் இப்பொழுது கலந்து கொள்ளக்கூடிய அல்லது உங்களது வீட்டிலேயே ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குங்க. சுபகாரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் இப்பொழுது விலகக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்றைய தினம் நீங்கள் அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்பட்டால் அதை பற்றியே பேசிட்டு நீங்க நேரத்தை வீண்படிக்காதீங்க. நோயின் பாதிப்பிலிருந்து நீங்க திசை திருப்ப உங்களது கவனத்தை திசை திருப்ப நீங்கள் வேறு ஏதாவது உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலைகளை நீங்கள் செய்யலாங்க.
இன்றைய தினம் நீங்கள் நோயை பத்தி நினைச்சிட்டு இருக்காதீங்க. அதனால உங்களுக்கு சில நெகட்டிவ் தாட்ஸ் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க இன்னைக்கு உங்களுடைய நோய்களை பற்றி கவனம் இல்லாமல் உங்களுக்கு பிடித்த வேலைகளை நீங்கள் செய்வது மிகவும் நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு அசையா சொத்துக்கள்ல முதலீடு செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அது ரொம்ப டேஞ்சருங்க. அதை இன்னைக்கு செய்ய வேண்டாம். இன்றைய தினம் முடிந்தவரை நீங்க வியாபாரிகளாக இருந்தாலும் சரி அல்லது உங்களுக்கு பர்சனலான சில விஷயங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் முதலீடுகள் எதிலும் செய்யாதீங்க. முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டிய நாளாக இன்றைய தினம் நடை-, நடைபெறுங்க. அதை தவிர இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் நடைபெறுங்க. நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைப்பெறுவீங்க. நீங்க என்ன நினைச்சாலும் அதை இன்றைக்கு செய்து முடிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றல் சக்தி கிடைக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து ஏதாவது சமூக நிகழ்ச்சிகள் பங்கேற்பது நீங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மொத்த பேரையும் நல்ல ஒரு மனநிலைக்கு கொண்டு வருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு உங்களுடைய அந்தரங்க உணர்வுகள் மற்றும் ரகசியங்களை இந்த தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர்கிட்ட கூட நீங்க பகிர்ந்து கொள்ளாதீங்க. இப்பதான் நீங்க சொல்ல போறீங்க, அதை பத்தி விஷயத்துல நீங்க இன்னைக்கு பேச போறீங்க அப்படின்னா அதை இன்னைக்கு வேண்டாங்க, கொஞ்சம் தவிர்த்துறது நல்லதுங்க. அதை பிறகு பார்த்துக்கொள்ளலாம் என்று விட்டு விடுங்க. அப்படி இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு இனிமையான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் அமையுங்க. இன்றைய தினம் நீங்கள் நேர்மையானவராகவும் உங்களது அணுமு அணுகுமுறையில மிகவும் ஸ்ட்ராங்கான ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் தாட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு உங்களோட உறுதிப்பாடு காரணமாக நீங்கள் மற்றவர்களால் கவனி கவனிக்கப்படக்கூடிய நல்ல ஒரு உயர்ந்த நிலையை நீங்க அடைய முடியுங்க. எனவே இன்றைய தினம் இதை நீங்கள் மனசுல வச்சுக்கோங்க. நீங்கள் இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினரோடு சேர்ந்து எங்கேயாவது பக்கத்துல இருக்க சின்ன பார்க்குக்கு போகலாம். அதங்கே சென்று நீங்கள் இன்றைய தினம் நடைபயணம் மேற்கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனம் மனம் கவர்ந்த காதலுடன் இனிமையான நல்ல காதல் வாழ்க்கை அமைகிறது. மேலும் குடும்ப வாழ்க்கையிலும் உங்களுக்கு மன மகிழ்ச்சியான தினமாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் விலை உயர்ந்த பொருட்களான ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் வெகு நாட்களாக நீங்கள் யோசிச்சிருந்த சில தங்க நகைகளோ இல்ல பட்டு புடவைகள் போன்ற ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா அதை வாங்கி இன்றைய தினம் மன மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அருமையான தினமா அமைப்பீங்க. சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு இருக்குங்க. உங்களுக்கு செலவுகளே இருந்தாலும் அது சந்தோஷத்தோடு செய்யக்கூடிய ஒரு நல்ல செலவுகளா இன்றைய தினம் இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வீடு கட்டுவது அல்லது உங்களுக்கு ஏற்கனவே கட்டியிருக்கிற வீட்டை புதுப்பிப்பது போன்ற வழிகளில் ஈடுபடக்கூடிய யோகமும் இப்போ உங்களுக்கு அமைந்திருக்குங்க. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் இன்னைக்கு சின்ன சின்ன வருமானங்கள் வர வாய்ப்பு இருக்குங்க. இந்த தினம் உங்களது ஃபியூச்சருக்காக நீங்க சில புதிய பிளான்களை போடக்கூடிய ஒரு திர-, சிறந்த தினமாக அமைப்பெறுங்க. உங்க ஃபியூச்சரை பத்தி நீங்க இன்னைக்கு பிளான் பண்ணுவீங்க. உங்க எதிர்காலத்துல உங்களுக்கு என்னென்ன பிரகாசமா வாழ என்னென்ன தேவைகள் இருக்கு, அதை எப்படி சமாளிக்கிறது, அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பிளானை ஏற்படுத்திக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பறதுனால கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு ஓய்வு நேரங்கள், அதுக்கான ஓய்வு நேரங்களும் கிடைக்கும். எனவே நீங்கள் ஃபியூச்சரை பத்தி பிளான் பண்ணிக்குவீங்க. உங்களுக்கு அந்த நேரத்துல நல்ல ஒரு சிறப்பான திட்டங்கள் சேர்றதுனால உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் கண்டிப்பா அதிகரிக்குங்க. உங்கள் ஃபியூச்சர்கள் எதிர்காலத்து குறித்த நல்ல ஒரு தெளிவான சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படவும் அதன் மூலமாக வாய்ப்புகள் இருக்குங்க. நமது துலாம் ராசி அன்பர்கள் இதுவரை நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்த மறந்துடாதீங்க.
இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒயிட் கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மூணாம் நம்பரை யூஸ் பண்ணலாங்க. நமது துலாம் ராசி என்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Thulam today rasi palan சேனல்ல உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடாதீங்க. இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் சுபகாரியங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகளோ இல்லது முயற்சிகளோ எந்த விதமான மீட்டிங்களோ நீங்கள் இன்றைக்கு தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு அந்த சுபகாரிய எண்ணங்கள் உங்களுக்கு சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் இருக்கிறதுனால இதை நீங்க இன்னைக்கு பயன்படுத்திக்கங்க. சிறப்பான நல்ல ஒரு பலனை பெற முடியுங்க. விரைவிலேயே உங்கள் வீட்டில் சுபகாரியம் ஒன்று நடைபெறக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா நீங்க அமைச்சுக்க முடியும். உங்களுடைய சிந்தனையில போக்கில சில மாற்றங்கள் இன்றைய தினம் நீங்கள் காண முடியும். அது நல்ல விதமாகவே அமையுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு விலை உயர்ந்த சில ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய, அதை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. வெகு நாட்களா யோசிச்சு வச்சிருந்த யோசிச்சு வச்சிருந்த அந்த சில விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மன நிம்மதி, மன ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு நாளா அமையப்பெறுங்க. இந்த தினம் வியாபாரிகளுக்கு மிகச்சிறந்த நல்ல நாளா அமையுங்க. சில புதிய புதிய டெக்னிக்குகளை இன்னைக்கு உங்க வியாபாரத்துல நீங்க கத்துக்குவீங்க. அதுக்கு மூலமா உங்களது சூட்சுமங்களை நீங்க அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களது நண்பர்கள் மூலமாக நல்ல நண்பர்கள் உண்டுங்க. உங்களுக்கு சில விஐபிகள் மற்றும் பதவியில் இருக்கக்கூடியவர்களின் உதவிகள், ஆதரவுகள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மனமகிழ்ச்சியில் அதிகரிக்குங்க. எல்லா இடத்துலயும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்குங்க. உங்களுக்கு ஆபீஸ்லயே இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் கண்டிப்பா கிடைக்குங்க. புதிய நபர்கள் அறிமுகமாவாங்க. அந்த புதிய நபர்கள் மூலமாகவும் அவங்க உங்களுக்கு நண்பர்களா மாறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா அவங்க மூலமாகவும் நல்ல சாதகமான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்க பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்க மறந்துடாதீங்க. Thank you friends. Have a wonderful day.